அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனை அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ். இன்றைய தலைப்பு, குழப்பம் என்பது என்ன? குழப்பம் நீங்கி வணக்க வழிபாடு அல்லாஹ்வுக்காக ஆகும் வரை அவர்கள் எதிர்த்து போரிடுங்கள். அத்தியாயம் இரண்டு வசனம் நூற்றி தொண்ணூற்றி மூணு. இவ்வசனத்தில் இடம்பெறும் குழப்பம் எனும் சொல் இணை வைத்தலைத்தான் குறிக்கும் என்பதை நபியுடைய வழிமுறையின் அடிப்படையில் நபி தோழர்கள் விளக்கமளித்துள்ளனர். இவ்வசனத்தின் வாசகங்களும் அதைத்தான் கூறுகின்றன. தான் அல்லாஹ்வுக்கு எதிரான ஒரு வேலையை செஞ்சு குழப்பத்தை விளைவிக்கிறது. வாசகங்களும் அதைத்தான் கூறுகின்றன. அப்துல்லாஹ் இப்னு உமர் அலி அவர்கள் மக்காவில் அரசியல் குழப்பம் நடந்து கொண்டிருந்த போது எங்களிடம் ஒரு நாள் வந்தார்கள். அன்னர் அன்னார் எங்களுக்கு ஒரு நல்ல ஹதீஸை எடுத்துரைக்க வேண்டுமென நாங்கள் எதிர்பார்த்தோம். இதற்கிடையில் ஒருவர் அவர்களை நோக்கி விரைவில் சென்று, அபு அப்திர் ரஹ்மானே, குழப்பத்தின் போது போர் புரிவது பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள். அல்லாஹ்வோ குழப்பம் நீ நீங்கும் வரை அவர்களுடன் போரிடுங்கள் என்று கூறினானே என கேட்டார். அதற்கு அப்துல்லா இப்னு உமர் அலி அவர்கள், தாயற்று போவாய், இந்த வசனத்தில் கூறப்பட்டுள்ள குழப்பம் என்னவென்று உனக்கு தெரியுமா? முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணை வைப்பாளர்களுடன் தான் போரிட்டார்கள். இணை வைப்பாளர்களின் மார்க்கத்தில் இருப்பதுதான் குழப்பமே. ஆனால் இன்று ஆட்சி அதிகாரத்திற்காக நீங்கள் போரிட்டு கொள்வதை போன்று இது இருக்கவில்லை என்று பதிலளித்தார்கள். குழப்பம் வந்து அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறதுல தான் குழப்பமே வழிய மற்ற எதுக்காகவும் குழப்பத்தை சொல்லல நபி. அதைத்தான் இவங்க சொல்கிறாங்க. அறிவிப்பவர் சயீத் பின் ஹுபைர், நூல் புகாரி ஏழாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.